உயர்ந்த வாழ்வுக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பது கல்வியா இல்லை செல்வமா? இதுதான் கேள்வி. உலகத்தில் வந்து எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு. மற்ற ஜீவராசிகளுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ எறும்பு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எறும்பு என்ன செய்யும்னா, விதைகளை கொண்டு போய் நெல் எள்ளு இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்து வைக்கும். மண்ணில் தானே சேர்த்து வைக்கணும், பெட்டிலாம் கிடையாதுல்ல. அப்போ மண்ணில் சேர்த்து வச்சா முளைச்சி வந்துடும். அப்போ எறும்பு என்ன செய்யுதுன்னா, அது முளைக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி நெல்லை ரெண்டாக பொளந்து என்ன செய்யுது, சேர்த்து வைக்குது. அரிசியை ரெண்டாக பிளந்து சேர்த்து வைக்குது. அப்போ இந்த எறும்புக்கு இந்த அறிவை கொடுத்தது யாரு? ரப்பு. ஆனால் இதை தாண்டி வேற ஏதாவது சிந்திக்குமானா சிந்திக்காது. சிலந்தி இருக்குது, சிலந்தி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சிலந்தி எச்சிலால தான் வலை பின்னும். டெவலப் ஆகி சிமெண்ட் கல்லுலலாம் வலை பின்னாது. அப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அதுங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, அவ்வளோதான். அது வளராது, அது நிரந்தரமாக உள்ளது. ஆனால் மனிதனுக்கு அப்படி கிடையாது. மனிதனுக்கு செல்வமும் வேண்டும், கல்வியும் வேண்டும். செல்வமாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் நல்ல எண்ணம் இருந்தால்தான். என் நிறைய செல்வம் இருக்கு, என்ற நல்ல எண்ணம் இருக்கணும். அந்த செல்வத்தின் மூலம் பிரயோஜனம் இருக்கணும். யாருடைய செல்வத்தின் மூலம் பிறர்கள் பயனடைகிறார்களோ, யாரின் கல்வியின் மூலம் பிறர் பயனடைகிறார்களோ, அவர்களுக்கு செல்வமும் உயர்வை தரும், கல்வியும் உயர்வை தரும் என்று சொல்லி நிறைவு பெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.